இருளான இருதயம் ஒரு மனிதனை துக்கப்படுத்தும். இருளான இருதயம் ஒரு மனிதனை ஆசீர்வாதத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து விடும் தேவ பிள்ளைகளே. ஆகையினாலே இந்த இருளை குறித்து வேதம் சொல்லுகிறது, இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னது என்று அறியான். பல ஆண்டுக்கு முன்பதாக ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஏனல் கேன்சர் என்று சொல்லி ஒரு பயங்கரமான கேன்சர், ரத்தத்துல கேன்சர். அவர் தேவனை அறியாத ஒரு மனிதனாய் இருந்தார். அவருக்கு தேவனை பற்றினான சுவிசேஷத்தை, இயேசு கிறிஸ்து எவ்வளவு அன்புள்ளவர், அவர் எவ்வளவாய் ஒரு மனிதனை நேசிக்கிறார், அவர் எப்படியாப்பட்டவர், அவர் சுகமாக்குகிறவர் என்று சொல்லி அந்த மனிதனுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வந்தார்கள். திடீர் ஒரு நாள் அவர் தன்னையும் அறியாமல், இயேசுவே, நீர் மெய்யான தேவனாய் இருப்பீர் என்றால் நீர் என்னை தொடுவீராக, நீர் என்னை தொடுவீராக, நான் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன், என் வியாதியை குணமாக்குவீராக என்று சொல்லி அவர் ஜெபித்துக் கொண்டிருந்தாராம். சும்மா ஜெபிக்க கூட இல்லை, சும்மா கேட்டுட்டு இருந்தாராம். அந்த நாள் இரவு நேரத்திலே அவர் உறங்கி அடுத்த நாள் சபைக்கு, ஒரு குறிப்பிட்ட சபைக்கு அழைத்து வந்த அந்த மனிதர் உட்கார்ந்திருக்கும் பொழுது ஒரு மகா பெரிய தரிசனத்தை கண்டார். என்ன தரிசனம்? ஒரு மகா பெரிய வெளிச்சம் வந்ததாம். அந்த வெளிச்சத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்திலே அறையப்பட்ட அந்த அழகான அந்த காட்சி அவர் கண்டாராம். அதை பார்த்த உடனே என்ன நடந்ததாம்? அவருடைய வியாதிகள் எல்லாம் அந்த இரவு நேரத்தோட சுகமானதாம். ஹல்லேலூயா. பாருங்க, வெளிச்சத்தை காணும் பொழுது இருள் அகன்று போகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தொழில்ல ஒரு இருள் இருக்கலாம், திருமண வாழ்க்கையில ஒரு இருள் இருக்கலாம், வியாதின்ற ஒரு இருள் இருக்கலாம். இந்த இருள் இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை மங்கி போயிருக்கும், ஆசீர்வாதம் அற்று இருக்கும். நீங்க யோசிக்கலாம், ஐயோ என் வாழ்க்கை இப்படி இருக்குதே, நான் என்ன பண்ண போறேன்? ஆண்டவர் இன்றைக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பது, வெளிச்சத்தை நீங்கள் நாடுகிறவர்களா மாறணும்.